ரயில வண்டி செண்ட சேல போற வண்டி அதுல ஏறி போகலாமா வேலாமா, அதோட டிக்கெட்டுமா தஞ்சாவூர் வேலாமா. திண்டுக்கல் போட்டானே சிவகாசி வேட்டானே யாரக்கிட்ட போட்டனே நீ தரணி.
ஆ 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
ஏ தந்தானா தந்தானா தந்தானா, ஏ தந்தானா தந்தானா தந்தானா. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ செய்டா செய்டா. ஏய்
தேவடியா மாப்பிள, அதை வச்சு என்னடி பண்ண போற?
ஏ லூசு பையலே, சும்மா கிடந்தாலும் கிடக்கும்.
இல்ல அதை வச்சு என்ன பண்ண போற?
என்ன செய்ய சொல்ற?
அது செவனேன்னு கிடக்குது. ஏன்ட்ட ஒரு வாரம் கொடுத்தா ஒரு வாரம்
உன்கிட்ட கொடுத்துட்டா புண்ணா போயிருண்டா.
வாயா போல. இவன்ட்ட மட்டும் போவாத, கடைசி வரைக்கும் குண்டியை மட்டும் காட்டு, முன்னாடி காட்டிடாத.
ஏண்டா
அவன் எப்பட்டான்னு கேட்டிருக்கான் பாத்துக்கோ பாப்பா.
ஏப்பா போடுங்க போடுங்க.
அடுத்தபடியாக எங்களது ராஜாவாடு கேட்டிருக்க அண்ணன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மூத்த கலைஞர் என்று அழைக்கக்கூடிய
யார் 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 யாரு? ராஜா ஓந்திரன், ராஜேந்திரன், நாமக்கல் நாமக்கல்
எங்களது நாமக்கல்லை சேர்ந்த அண்ணன் ராஜேந்திரன் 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 அண்ணனுக்கு எப்படி போடலாம்?
ராஜேந்திரன். போடுங்க வாயிலேயே.
ராஜாவுக்கு ராஜனாண்டா எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. ராஜாவுக்கு ராஜனாண்டா எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அடுத்தவன எடுத்ததில்ல வயிற்றுல தான் அடிச்சதில்ல. அழகு பாப்பா, பொம்பளை பிள்ளை நாதஸ்வரம் நகையாண்டி மேளங்களை பாத்தியா?
ஏன்னா ஆம்பளை பையன் பாத்தீங்களா?
யாருடைய நாதஸ்வரம் நகையாண்டி மேளம்?
யாருடையதுடா?
சத்தியமா சொல்லுவேன், அவங்க வேலைக்கு தான் வந்திருக்கேன். அவர் பேரு கூட தெரியாதியா.
பேர் தெரியாம நக்கதுக்கா வந்த?
ஏய், போன போட்டவர் இன்னாரு பேசுறேன்னு கேட்கணும்.
ஏண்டா? சரி,
போன போட்டவனே செல்வனான்னு கேட்டா நான் என்னத்தை கேட்கறது?
நீ ஆமான்ட்ட.
நான் இங்க இருந்து இன்னாரு பேசுறேன் செல்வனம் கேட்டா எனக்கு தெரியும்.
சரி,
எடுத்த உடனே செல்வனா பேசுறேன்னு கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
பேரை கேளு, பேரை கேளு.
பாப்பா, அதாவது நம்மளது மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாதஸ்வரம் நகையாண்டி மேள சக்கரவர்த்தி செல்ல மட்டுமல்ல சிறு சிறப்பாக வெற்றி மசலை கொட்டி வரக்கூடிய தனக்கு நிகர் தானே என்று அழைக்கக்கூடிய அந்த கலைத்தாயின் மூத்த புதல் என்று போற்றக்கூடிய பாப்பா அடியே, எங்கு சென்றால் என் புகழ் மாறாது என்று நாதத்தில் நையாண்டி மேளத்திலும் இன்று வரையில் சிறும் சிறப்பாக வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது கலையரசன் அவர்களுடைய நாமக்கலை சேர்ந்த கலையரசன் அவர்களுடைய நாதஸ்வரம் நையாண்டி மேளம் சும்மா பிறு பிறுன்னு இருக்காரு.
ஏண்டா சூரியன் யார் யார் யார்? குட்டி வரக்கூடிய அழைக்கக்கூடிய யாருடா? என் ஏய்யா சரி, யார் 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 யார்?
பாப்பா, உனக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
ஏப்பா என்ன அறிவிப்பு?
இந்த கிரவுண்ட்ல இந்த இருக்காங்க பாத்தியா, இவங்கெல்லாம் போய் நீ ஆடலாம், உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது.
ஆ ஆமா, சரிடா, சரி, ஆமா, ஆடலாம், சரிடா,
இந்த இருக்காங்க பாத்தியா, இவங்களெல்லாம் நம்பி ஆடலாம், எந்த பாதிப்பும் வராது. இந்த எய்த்தால ஒருத்தன் செல்போனை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கான் பாரு, அந்த முண்டை கண்ணுங்கிட்ட மட்டும் போயிடாத.
ஆமா. ஏ முட்டையை கடிக்கி அவர் என் புருஷன்டா.
அட தேவடியா முண்டை, ஆளே கிடைக்காம அவனை போய் புருஷன் கேட்க, அவன் படுக்காளி சங்க தலைவர்.
முட்டை ஏண்டா? இங்க பாரு, இந்த ஏலே லூசு பயலே, இந்த கூட்டத்திலே அவர் மட்டும்தான் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காரு.
அப்படியா?
இங்க பாரு, நான் ஆடுறேன்னு அப்பப்ப குண்டு பல்பு எடுத்து எடுத்து அடிக்கிறாருல்ல.
அடியே, இரு இரு, அவனோட இன்னொரு குணம் தெரியுமா உனக்கு?
ஏயா என்னவா?
இந்த செல்போனை கையில வச்சிருக்கான்.
ஆமா,
இந்த பக்கத்துல இருக்கிற மணப்பாறை, திருச்சி, இப்ப பெரிய பெரிய ஊர்ல பாத்ரூமுக்கு போயிருக்கியா?
ஆ சரி, பாத்ரூம் போனது இல்லையே.
நீ எங்கடி லேடிஸ் பாத்ரூம் போயிருப்ப, ஜென்ஸ் பாத்ரூம் போயிருக்க மாட்ட.
ஆமா, போனது இல்லடா.
அந்த ஜென்ஸ் பாத்ரூம்ல போனேன்னு வச்சுக்கோயேன், இவன் ஒரு பெரிய வேலை பண்ணி வச்சிருக்கான்.
போனேனா என்ன வேலை?
என்ன தெரியுமா?
முட்டை போட்டிருப்பாரா?
ஒரு ஓவியம் பண்ணி வச்சிருப்பான் பாத்துக்கோ.
ஓவியமா?
அது எதுக்கு தெரியுமா?
எதுக்குடா?
அங்க உள்ள வர்றவங்களுக்கெல்லாம் வந்துகிட்டு சோகத்தை மறக்க தாலாட்டு போடுறதுக்காக.
அப்படியா?
அப்படியாப்பட்ட சண்டால பாவி பாத்துக்க இவன்.
இவரு
எக்காரத்தை கொண்டு இவன்ட்ட போவாத.
நான் அவர்கிட்ட தான் போவேன், எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு.
டேய், அவன் பல வருஷமா சாமம் கிடைக்காம இருக்காண்டி.
ஏ செல்வம், எனக்கு அது வேணும், அது வேணும்,
எது? அட தேவடிய முண்டை, நான் வேற வாங்கி தரேன், அத கேட்காத.
எனக்கு அதுதான் வேணும்.
இந்த பாரு, பல வருஷமா சாமான் கிடைக்கலதாண்டி.
ஏப்பா என்ன ஜாமா?
தங்க சாமான்.
தங்க ஜாமா.
அதாவது வந்துகிட்டு பெரிய பெரிய சாமானை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி,
அவன் செல்போன்ல இவ்வளவு நேரம் வீடியோ எடுத்திருக்கானே, சத்தியமா சொல்லுது, அந்த வீடியோல நான் இருக்கவே மாட்டோம்னு.
ஆமா, நீ இருக்க மாட்ட.
இந்த மேல கலைஞர்கள் எவ்வளவு அழகா அப்படி இருந்து வாசிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கூட அந்த வீடியோல இருக்க மாட்டாங்க.
சரி, அப்ப யாருடா இருப்பாங்க?
இதுக்கு முன்னால ஆனார் எங்க அண்ணன், ராஜாவை ஆனார, அவரு சத்தியமா இருக்கவே மாட்டாரு.
ஆமா, அப்ப யாருடா எடுத்திருப்பாரு?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு, உங்க நாலு வாரத்தை மட்டும் நல்லா சூம் பண்ணி எடுத்திருப்பான்.
நாலு. நீ சொல்லவும் தான் விரிக்கிறாரா?
நல்லா சூம் பண்ணி எடுத்திருப்பான். இந்த இந்த பாறை பாறை பாரு பாரு விரிக்கானா, அவன் கைப்புள்ள விரிக்கிறதே தான் இருக்கும் பாத்துக்கோ.
நீ சொல்லும் போதுதான் விரிக்க, அப்படியே விரிக்கிறாரா? ஆமா, அதான்.
அடியே, அதை மட்டும் வச்சு என்ன பண்ணுவான்னு நினைக்க, கரெக்டா ஒரு ஆறு மணி ஆன உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆட்டம் முடிஞ்சிருச்சு, சப்பரம் இறங்கிருச்சுன்னு கேட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க.
ஐயா என்ன செய்வாரு? ஆன உடனே சரி சரிடா, ஆமா, என்ன செய்வாரு?
மேலக்காரர் ரூமுக்கு போயிருவாங்க, நீயும் ஒரு ரூமுக்கு போயிருவ. இந்த சண்டா பாவி என்ன பண்ணுவான் தெரியுமா? நேர அங்கிட்டு ஒரு பெரிய கம்மா கிடக்கு பார்த்துக்கோ.
ஆமா ஐயா, நான் பார்த்தேன்.
அந்த கம்மா கூட அந்த செல்லை கொண்டு போவான்.
செல்ல கொண்டு போய் என்ன பண்ணிருப்பாரு?
அதுல என்ன பண்ணிருப்பான் தெரியுமா? யாருமே இந்த வீடியோ பார்த்திருக்க கூடாதுன்னு கேட்டு வீடியோ ஃபுல்லா டவுன்லோட் பண்ணி கரகாட்டக்காரி டாட் காம் அப்படின்னு கேட்டு உள்ள தனியா ஒரு போல்டர் போட்டு வச்சிருப்பான்.
ஆ பண்ணி ஆ அப்படி போட்டிருப்பாரு. சரி,
கரெக்டா ஆறு மணி ஆனவன அந்த கம்மா கூட போய் அவன் வேட்டியை தூக்கிட்டு அவன் சட்டியை இறக்கிக்கிட்டு கீழே உட்கார்ந்து
போய் வேட்டியை தூக்கிட்டு சீ ஆ சை என்னடா? ஏ என்ன அப்படி?
அவனுக்கு வயித்தால போய்கிட்டு இருக்கு. என்னைக்கு கோயில திருவிழா வச்சாங்களோ அன்னைக்கு சாம்பார் சோறா தின்னுகிட்டு இருக்கான் பாத்துக்கோ.
சரிடா.
அதனால வயிற்றுக்கு சரியில்லாம வயித்தால போய்கிட்டு இருக்கு.
சரி, என்ன வரும்?
அந்த நேரத்துல ஒரு வியாபாரம், ஆஹா நைட்டு நைட்டு போல ஆட்டக்கார பிள்ளை விடி எடுத்தோமே அப்படின்னு சொல்லிட்டு சட்டக்குன்னு அவன் செல்ல கையில எடுப்பான்.
எடுத்தோமே, எடுத்து என்ன போட்டிருப்பாரு?
அதுல வந்துகிட்டு என்ன போட்டிருப்பான், கரகாட்டக்காரி டாட் காம் அப்படின்னு சடக்குன்னு இப்படி ஓப்பன் ஆகும்.
ஓப்பன் ஆன உடனே ஆ
ஓப்பன் ஆன உடனே ஒரு கையில வீடியோவை உங்களை அதை ஓப்பன் பண்ணோன்னு என்ன வரும், அப்படியே உங்க அக்கா தங்கச்சி நாலு பேருடைய திருப்பதி உண்டியல் வரும்.
என்ன வரும்? என்னத்துக்குடா?
அந்த உண்டியலை பார்த்தோம்னா சும்மா இருப்பானா?
சும்மா இருப்பாரா?
ஒரு கையில செல்போனை வச்சுக்கிட்டு ஒரு கையில என்ன பண்ணுவான், சிக்கு சிக்கான் சிக்கு சிக்கான் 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 சிக்கு சிக்கான் சிக்கு சிக்கான் சிக்கு சிக்கான் சிக்கான், ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை, ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை, அந்த சண்டையில் உடைஞ்சது உன்னுடைய
வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாரு? மைண்ட் it.
பூவைக்கும் கொண்ட.
உன் வாயில வடையதான் வைக்கணும்.
பாப்பா அந்த அளவுக்கு பயங்கரமான பையன் பக்கத்துல போகாத.
நான் போவேண்டா.
வெப்சைட்லாம் பெரிய வச்சிருக்கான், பக்கத்துல போகாத.
சரிடா.
ஹலோ, கரம்படிக்க போ நேரமாச்சு. உரிமைக்காரர் எங்க இருந்தாலும் கோயிலுக்கு முன்பாக வரணும். உரிமைக்காரரு இது வரையும் காண தூங்கிட்டு இருந்தாலும் எந்திரிச்சு வாங்க, நேரம் ஆயிடுச்சு. உரிமைக்காரர் எங்க இருந்தாலும் கோயிலுக்கு முன்பாக வரணும்.
காணாமல் போனவர்களை பற்றிய அறிவிப்பு. பெயர் உரிமைக்காரர். அவரை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ஒரு வருட கடுங்காவல் தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அவர்கள்கிட்ட இருந்து அவதாரம் வாங்கப்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எதுக்குடா?
காணாமல் போனவர்களை பற்றி அறிவிப்பு. பேரு உரிமைக்காரர். அவர் யாரு கண்டுபிடிச்சு தராங்களோ அவங்களுக்கு ஒரு வருஷ கடுங்காவல் தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அவதாரமும் வாங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
சரி, ஆ வாங்கப்படும்.
அழகு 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 அழகு. பாப்பா அடியே பாப்பா, பொம்பளை புள்ள கிட்டத்தட்ட ஒரு செட்டு இல்ல, ரெண்டு செட்டு இல்ல, மூணு செட்டுக்கு அண்ணாவி விடாம வாசிக்கிட்டு இருக்காரு.
ஏண்டா ஆம்பளை பையா? ஆமாப்பா.
எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க அண்ணாவி. அதுக்கு முன்னால அங்கங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் உட்கார்ந்து பாத்தீங்கன்னா முன்னால காமிக்கிறதுலாம் ட்ரெய்லரு, இனிதான் மெயின் பிக்சரே இருக்கு.
அதுக்கு முன்னால
அது ஒன்ன வச்சுதான் இருக்கு. இல்ல ஆளை செலெக்ஷன் பண்ணிட்டேன், நீதான். வாய்ப்புல ரசா, வாய்ப்பு இல்ல, கண்டிப்பா நீதான். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி கரகாட்டத்துல நீங்க பார்க்காத ஒரு நிகழ்ச்சி என்ன சற்று நேரத்தில் ஆரம்பிக்க போறேன்.
ஏயா இங்க பாரா. ஆமாப்பா, எல்லாரையும் உட்கார சொல்லு. எதுக்கு நிக்கிறாங்க? ஏய் உட்கார சொல்றா.
உண்மையான அதை பார்த்தேன்னு சொன்னா சத்தியமா சொல்ல நீ எனக்கு சம்பளம் தர வேணாம். அந்த அளவுக்கு பார்க்காத நிகழ்ச்சி, அனைத்து மக்களும் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி.
அண்ணா செல்வா, அண்ணா எனக்கு அது வேணும்.
ஆ எது?
அது.
ஆனா போடி, என்னமோ இலவசமா கிடைக்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கு. அது வேணும் இது வேணும்ட்டு.